உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
SRM tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் வெள்ளைகேட் பகுதியில் உள்ள பிரிம்மிங் இன்டர்நேஷனல் பள்ளியில் கிரிக்கெட் விளையாட்டு மைதானம் திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் ரிப்பன் வெட்டி இம்மைதானத்தை திறந்து வைத்து பின்பு கிரிக்கெட் விளையாடினார். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான திரு க. சுந்தர், காஞ்சிபுரம் மாவட்ட துணை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிறுவேடல் திரு க. செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு CVMP Ezhilarasan, ஒன்றிய செயலாளர்கள் BM Kumar, Padunelli Babu, Walajabad ஒன்றிய பெருந்தலைவர் RK Devendran, தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar உள்ளிட்ட ஏராளமான திமுக கட்சி நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தயாநிதி மாறனுக்கு பள்ளி தாளாளர் ராதாகிருஷ்ணனின் தந்தை சால்வை அணிவித்து பூச்செண்டு கொடுத்து வெகுவாக வரவேற்றார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பிரிம்மிங் இன்டர்நேஷனல் பள்ளி தாளாளர் திரு ராதாகிருஷ்ணன், திரு கல்யாண சுந்தரம் மற்றும் திரு தயாநிதி மற்றும் குழுவினர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பாரிஸ் நகரில் நடைபெற்ற பாராலிம்பிக்ஸ் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த வீராங்கனை துளசிமதி முருகேசிற்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான மேதகு தயாநிதி மாறன் அவர்கள் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதன் பின்னர் வீராங்கனைக்கு பிரிம்மிங் பள்ளியின் சார்பில் ரூபாய் 25,000 ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHR Periyasamy Paramasiva.